எங்க நம்ம போறோம்? Sick sick sick.
என்ன எங்க நாம போறோம்? டோரா பேக் எல்லாம் மாட்டி ரெடி ஆகி பாட்டு பாடிட்டு இருக்கிற.
ஒரு வைபோட போனாதான்டா ஒரு கரெக்டான ப்ராடக்ட் வாங்க முடியும்.
Spoiling the mood.
என்ன வைபோட போய் கரெக்டான ப்ராடக்ட் வாங்க போற? எதுக்கு வாங்கணும்? என்ன வாங்கணும்?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எதுக்கு?
இப்போ எங்க போறோம்? இந்தியாவுக்கு போறோம்ல, அப்ப எதை வாங்கணும்?
ஆமா, என்ன வாங்கணும்?
துபாய் பர்ச்சேசிங் பண்ணாதானடா.
இந்தியாவுக்கு போனாவே ஏதாவது வாங்கணும்னு சம்பிரதாய சடங்கு ஏதாவது இருக்கா என்ன? ஏன்டி இப்படி பண்ற? அதுதான் நேத்து ஃபுல்லா எங்க வீட்லயும் உங்க வீட்லயும் பேசிட்டு இருந்தியா?
அட வாய முடிக்கிட்டு பேசாம வாயா.
மொத்தமா பேசி என்ன லிஸ்ட் எழுதி வச்சிருக்கிற? என்ன வாங்க போறோம் இப்ப நம்ம? பேக் ஆனா ரொம்ப சிறுசா இருக்கு.
கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசுடா. அந்த மாதிரி பேக்கை சிறுசா இருக்கிறதுக்காக நீ வந்து இது பண்ணாத, உள்ள பெருசா லிஸ்ட் இருக்கு.
பெருசா லிஸ்ட் வச்சிருக்கியா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ.
ஆமா,
பாப்பா, நம்ம பட்ஜெட்ல குடும்பம் வாழ்றோம், தெரியுமா தெரியாதா உனக்கு?
நேத்து அதுக்கு தான் நம்ம பேசுச்சு.
என்னது?
உங்க வீட்டுல அஞ்சு பொருட்கள், எங்க வீட்டுல அஞ்சு பொருட்கள் கேட்டிருக்காங்க. இது நான் போய் வாங்குவேனா, நீ வந்து பில்லு போடுவியா?
ஏன் இவங்க போய் ஒண்ணு ஒண்ணா லிஸ்ட்டை பார்த்து பொறுக்கி போடுவாங்களாம், நான் வெயிட்டை தூக்கிட்டு போய் பில்லு வேற போடணுமா?
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
ஏ தங்க பிள்ளை இல்ல, வாங்க.
அது எப்படி ஊருக்கு போகும்போது மட்டும் அப்படியே மாறிடுற? அங்க ஏதாவது ஐட்டம் வாங்கிட்டு போய் ரெண்டு வீட்டையும் ஓ ராஜமாதாவை ஏ ராஜமாதாவை குஷிப்படுத்த போற தானே?
நீ அப்படித்தானே ஏதாவது இங்க இருந்து வாங்கிட்டு வந்து எங்க அம்மாவை ஐஸ் பண்ணி என்னை மடக்கின.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அந்த மாதிரி இப்ப நான் வாங்கி உங்க வீட்டை ஐஸ் பண்ண போறேன்.
இவங்க அப்படியே பெரிய கம்பளி போர்வை ஐஸ் பண்ணி மடக்குறாங்க. ஏன்டி பர்ச்சேஸ் போலான்ட்டு எங்கடி?
சொல்லுடா.
ஓ, நேத்து வச்ச பால் கொல்கட்டை வீணா போயிருச்சுடா.
பால் கொழுக்கட்டை நான் தான் நான் தான்.
இவனை கொன்னுடலாமா?
இல்ல வீணா போல, நல்லா தான் இருக்கு. சரி, அஞ்சு அஞ்சு பொருள் எழுதி வச்சிருக்கேன்னு சொன்ன, ரெண்டு ராஜமாதாவும் தனித்தனியா.
ம் ம்
அவங்களுக்காக நீ ஸ்பெஷலா என்ன வாங்கிட்டு போக போற? துபாய் மருமகளா என்ன வாங்கிட்டு போக போற?
நீங்களே கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
கெஸ் பண்ணுமா? இப்ப பாரு, தங்கம் வாங்குவியோ?
தகர டப்பாலே அடிப்பேன்,
நல்ல ரைமிங் பட் டைமிங் தப்பு. உக்கர்.
தகர டப்பாவா? வெள்ளி வாங்குவியோ?
விளக்க மாத்தாலே அடிப்பேன், வெளியே தான் இருக்கு.
இப்போ டைமிங் கரெக்ட் பட் ரைமிங் தப்பு. உக்கரு.
ஏன் நம்ம ரேஞ்சுக்கு யோசிடா.
என்னடி தாங்க ஒரு பித்தாள பாத்திரம்?
ஏ அட பைத்தியக்காரா, அடிச்சிரும் நான் ஏஞ்சி வந்தேன். நான் நம்ம ரேஞ்சுக்கு யோசிடா.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில்.
நம்ம ரேஞ்சுக்கு யோசிக்கிறதுக்குன்னா என்னால இவ்வளவு தாண்டி யோசிக்க முடியும். நீ சொல்லு பாப்பா. பாப்பாவே சொல்லுங்க.
இருக்கவே இருக்கு
என்னடி குபேர கோடாரி தைலமா?
கோடாலி தைலம். ஆமா, எப்படியோ நான் உங்க வீட்டுக்கு வந்தா என் ராஜமாதாக்கு தலைவலிக்கும், நீ எங்க வீட்டுக்கு வந்தா உன் ராஜமாதாக்கு தலைவலிக்கும்.
சரி சரி.
சோ இருக்கவே இருக்கு கோடாலி தைலம்.
ஓ, போன உடனே கோடாலி தைலத்தை கொடுத்து ரெண்டு பேரையும் கரெக்ட் பண்ணிக்கிடுவேன் கோவப்படாம.
அது அப்படியே நம்ம தலையில தேய்ச்சா என் மருமக பாரு அப்படின்னு இருப்பாங்க, மயங்கிடுவாங்க.
It's the perfect Plan.
ஓ, மாமியாருக்கு மை வைக்க போறியா கோடாரி தைலத்துல?
மாமியாரி மைக்க நான் கோடாரி தைலம் வாங்கியிருக்கேன். வாங்க போறோம்.
வாங்க போறோம்.
ஆமா.
ஓகே.
வாங்க கோடாரி தைலம் வாங்க போலாம்.
எப்படி
எப்படி எங்க கூட்டிட்டு வந்திருக்க?
இந்த ஏரியா வந்து அல் குபைபா.
அல் குபைவா.
அல் குபைபா கப்பல் நிறுத்தகம். எப்படி கப்பல் எல்லாம் எப்படி சூப்பரா இருக்கு. கடல் காக்கா பாரு பறக்குது.
எங்க கடல் காக்கா?
இதான் கடல் காக்கா. நம்ம ஊர்ல வெள்ளை காக்கா பறக்குதும்பாங்கல்ல, இங்க
அங்க வெள்ளை காக்காவும் தான் இருக்கு.
இது நிஜமாவே வெள்ளை காக்கா தாண்டி,
புறா.
புறா இல்ல, இது பேர் கடல் காகம்.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
கடல் காகம். தாங்களே பெயர் வைத்துக் கொண்டீர்களா?
இல்ல நிஜமாவே கடல் காகம். இதெல்லாம் பஸ் சர்வீஸ் மாதிரி. நம்ம கேரளால எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போறதுக்கு கப்பல் யூஸ் பண்ணுவாங்க. வல்லம் வல்லம்பாங்க. அது மாதிரி இது வந்து இங்க போட் சர்வீஸ். எப்படி அங்க போகுது பாரு.
அவ கூட்டிட்டு போயேன்.
இல்ல இப்ப மூடிட்டாங்க பாரு, எல்லாம் நிறுத்திருக்காங்க. கப்பல் ஸ்டாண்டுக்கு வந்துருச்சு, இப்ப கிடையாது அது.
நடிக்காதடா.
ஏ அடி வாங்குவேன் போறான்.
இல்ல இப்ப கிடையாது.
ஏ அங்க கூட்டிட்டு போறாங்க பஸ் ட்ரெயின். என்னது கப்பல்,
பஸ் ட்ரெயின் பிளைட்டு சொல்லு ஏதாச்சும்.
கப்பல் கூட்டிட்டு போறாங்க.
இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு இது விடுமுறை. ஞாயிற்றுக்கிழமை என்ன?
இது இன்னைக்கு நான் ஆமா
ஞாயிற்றுக்கிழமை லீவு.
ஏய் யாருக்கிட்ட இது பண்ற? அங்க இருக்கு.
உருட்டெல்லாம் இல்ல, நிஜமாவே லீவு தான். சீன் பார் சூப்பரா இருக்குல்லோ.
What a beautiful view.
சரி, மாமியாருக்கு மை வாங்கின இடத்துல ஒரு நல்ல சீன் மாட்டிக்கிச்சு. இங்கே நின்றுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிருவோமா? மை கீயெல்லாம் வாங்க வேணாம். என்ன சொல்ற?
ஆமா நான் மை கொடுத்தோன்னா ம் வடடை.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
மயக்கத்தானே வாங்குற, தெரியாதா கோனை பத்தி?
ஏன்னா தலை வலிக்கும்ல.
ஆமா எனக்கு தெரியும், தலைவலி தான் நம்ம.
ஐயோ வந்துட்டாளா அப்படின்னு அதனாலதான்.
ஸோ யாராவது இந்த பக்கமா வாங்க வந்தீங்க அப்படின்னா அல் குபைபா வாங்க. இது நல்லா இருக்கு. ஏரியா பேரு கூட எனக்கு தெரியலடி கரெக்டான அல் குபைபான்னு, அதனால தான் யோசிச்சு யோசிச்சு சொல்றேன்.
அவங்களுக்கு தெரியாது பாரு. ஏன்னா இவனே எப்பயாவது அத்திப்பழம் மாதிரி எப்பயாவது தான் வருவான். அதனால வர வரும் போதெல்லாம் எப்பயாவது வந்தீங்கன்னா இங்கெல்லாம் வாங்க அப்படின்றான்.
அத்திப்பழம் மாதிரி. அதான் என்னை மாதிரி எப்பயாவது வந்தீங்கன்னா வாங்க.
எப்படி பெரிய கப்பல் வருது பாரு.
என்ன இந்த பெரிய கப்பலை கூட்டிட்டு போய் பேசஞ்சர்ஸ்க்குலாம் அடல் தானே?
அது பேசஞ்சர் கப்பல்லாம் இல்லை,
ஆ, நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கெல்லாம்.
அது வந்து அது வந்து ஒரு நல்ல கப்பல்.
விசிட்டிங் கப்பலா?
அது வந்து ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போற ஒரு நல்ல கப்பல், குட்ஸ் கப்பல்.
நல்லா இருக்குடா.
நல்லா இருக்குல்ல?
குருவாயூரே முற்றில் வந்தல்லோ அந்த மாதிரி.
அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இது துபாயிலே கப்பல் போயல்லோ.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I.
போது பாரு எப்படி நைஸா போதா?
ஒரு நாள் ஆகுது.
இது என்ன கப்பல்? அங்க நம்ம வீட்டு பின்னாடி நிறுத்தி இருக்கிறேன்டி, நீ பார்த்தது இல்லைல்ல. வீட்டு பின்னாடி இதோட பெரிய கப்பலா நிறுத்திருக்கேன்.
ஆமா, தண்ணியில பாத்திரம்லாம் நிக்க வச்சிருக்க.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நீ சொல்றது பிள்ளைங்க மழை பெஞ்சா தண்ணியில வர்ற கப்பல். இது அந்த கப்பல் இல்ல, இது கனவு கப்பல்.
கனவு கப்பல். அந்த கப்பல்ல நான் இருப்பேனா இல்ல யார் இருப்பா?
என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்ட?
உன்னை பார்த்துதான் நான் அப்படி ஒரு கேள்வி கேட்க முடியும். சொல்லு.
A few moments later.
So நம்ம அடி இடத்துக்கு வந்தாச்சு.
அலிகபாரு அசதி
ஓகே, ஆமா. ஏ திருட்டு மங்கி, எதையாவது எடுத்து வாயில போடினா மாட்டி பொடி போட்டு விட்டுருவோம் நானு.
பூமர்.
பூமர் பூமர் அது வால்நட்டை திருடி தின்ன திவ்யா மாட்டிக்கிட்டாள்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
என்ன ஒன்று ஒன்று எடுத்துட்டு இருக்க மாத்தி மாத்தி, என்ன பண்றீங்க?
எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து சாம்பிள் பார்க்க.
ஒவ்வொரு கிலோ சாம்பிளா?
இது நாலு வகையான டேட்ஸ் இருக்குல்ல, அதான் எடுத்து ஒன்று ஒன்றுனா சாம்பிள்.
தம்பி, இங்க இருந்தெல்லாம் பாத்தியாப்பா?
ஆ பார்த்தேன்.
எங்கப்பா?
நான் தான் கொஞ்சம் சாம்பிள் பார்த்தேன்.
சாம்பிள் பாத்தியா? அட பாவி.
என்ன மயிலு மயிலு வாங்குறீங்க?
ஆமாம், மயில் நல்லா இருக்குல்ல.
வா, எவ்வளோ?
Twelve rupees. Twelve
Twelve dirhams. யாருக்கு? ஏன் ராஜமாதாவுக்கா?
யாரு யாரா இருந்தாலும் ஏன் நம்ம வீட்டுக்குனாலும் நம்ம வீட்டுக்கு
ஆளுக்கு ஒன்று போடு, ரெண்டு ரெண்டு பேருக்கு ஒன்று ஒன்று போடு. அப்பா இங்கேயும் ஊசி மணி பாசியா பாப்பா? இதுதானே பாப்பா ஊர்லேயும் வாங்குற?
சும்மா பா பார்க்க கூட கூடாது. உடனே ஊர்ல வந்து வாங்குவேலன்னு கேட்குறேன்.
மாமியாருக்கு வாங்குறேன் மாமியாருக்கு வாங்குறேன்னு கூட ஃபுல்லாக உனக்காக மட்டுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கடி.
இது என் மாமியாருக்கு வாங்க போறேன்.
இது வாங்கி தெரியா மாமியாருக்கு? அம்மா பாருமா, இது வாங்கி தரலாமா உனக்கு?
ஐயோ இல்ல அத்தை.
என்னையும் குள்ள சொன்ன பாக்குறா நீ நடக்காதா?
ஏய் பாப்பா அங்கே பாரு, வெல்வெட்டு கார்பெட் இது வாங்கலாம்டி.
அதுக்கு எதுவும் மிஷின்லாம் வைக்கணும்ல அழுக்கெடுக்குது.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அழுக்கானதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபது ரூபா தான்,
மு இருபது ரூபா இல்லை, முப்பது ரூபா. இது காசு கொடுத்து வாங்கிட்டு துவைக்க முடியுமா? இது மிஷினில் போட முடியுமா?
துவைக்கலாம் முடியாது.
அப்போ நமக்கு இதெல்லாம் செட் ஆகுது. நமக்கு எப்பவுமே இப்படி தாண்டா வாங்கணும். இதை வாங்கினோமா, இதை வச்சோமா, துவைச்சோமா, இல்லை ப்ரஷ்ஷில் போட்டு
இதுதான் வாங்கணுமா? ஒரு பத்து வருஷம் ஓட்டணுமா, கிழிச்சோமா, தூக்கி போட்டோமா.
அவ்வளோதான் போட்டணும். இந்த மாதிரி எவ்வளோ நல்லா இருக்கு.
எப்படி எங்க இங்க வா வா பா. எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்தா இதெல்லாம் சாமி?
இது பேர் பத்து ரூபா, அது முப்பது ரூபா.
இல்ல
துவைக்க முடியாது. வாங்குறவங்க வாங்குவாங்க, அது நம்ம சொல்ல தேவையில்ல.
நீ வாங்குறீன்னா ஏன்டி வாங்குறவங்கள பத்தி பேசுற?
எனக்கு வேணாம்.
வியாபாரம் பண்ண விட மாட்டா போல கடைக்காரங்கள.
ஏய் இல்லை, பார்க்க நல்லா இருக்கு. எப்படி அதுக்கு அழுக்கு போக்குறது? நீ இது ஆ இது இது துவைக்கலாமா?
உனக்கு உன் பிரச்சனை. ஏய் எதுவுமே துவைக்கிறது கிடையாது,
சும்மா அலசி போட்டு.
சும்மா அலசி அலசி குத்தி தூக்கி போட்டுற வேண்டியதான்.
ஐயய்ய, நமக்கு சரிப்பட்டு வராது.
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே.
ஏய் பாருடா, சோஃபாக்கு வாங்கலாம்ல?
ஆ ஏய் சூப்பர். ஏய் ஆனால் இது குட்டி, இங்கே போட்டிருக்கான் பாரு, ஒன் சீட்டர் இது.
ம், அப்போ நம்மளது என்னது?
நம்மளது த்ரீ சீட்டர்ல மூணு பேர் உட்கார்றது.
த்ரீ சீட்டர் இல்லை, டூ சீட்ரு.
இது டூ சீட்டர் பாப்பா, நமக்கு த்ரீ சீட்டர்ல வேணும்.
இது ஒன்று, இது டூ சீட்டர் ஒன்று, இது ஒன் சீட்டர் ஒன்று, மொத்தம் த்ரீ சீட்டர். Three seater.
ஐயோ சாமி,
இவன் பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கிறானானே கண்டுபிடிக்க முடியலையே.
என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
பொண்ணுங்களுக்கு தங்க ஆசை கூட போயிடும், ஆனால் இந்த ஹேண்ட்பேக் ஆசை போவே போகாது. ஏன் பாப்பா எத்தனை ஹேண்ட்பேக் இதே டிசைன் டிசைனாக ஹேண்ட்பேக் எத்தனை வச்சுருக்க?
அது என்னமோ அது எல்லாம் பற்றி சிம்பிளாக இருக்குது, நல்லா இருக்குது.
பர்சுடி அது.
பர்ஸு தான்டா.
ஏய் நல்லா இருக்கு.
ஏய் காசு வச்சு கொடுத்துருக்காங்கடா,
அது கார்டுடி.
அறிவு கெட்டவனே.
ஏன் சாமி இதெல்லாம் நமக்கு தேவையா?
நல்லா இருக்குல்ல? இதை வச்சுட்டு ஹாய் நல்லா இருக்கும்ல? எப்படி இருக்கு?
நல்லா இல்லை வச்சிரு.
பார்ட்டிக்கு கூட்டிகிட்டு போக மாட்டியா அப்போ?
நம்ம கெட்டப்புக்கும் இந்த இந்த செட்டப்புக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லை, தான் வச்சிரு.
அப்போ இது
அது என்ன டாப்பா இருக்கு.
இது இது நான் ஃபார்மேட்டுக்கு வந்துக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் என்ன பைத்தியமா? இல்ல எங்களையெல்லாம் பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா?
ஆமா.
என்ன ஓமா?
சொன்னா கேள்வி கடைக்காரன் துரத்திடுவாண்டி, வாடி ஓடிடுவோம்.
ஆமாண்டா, கேமரா வேற இருக்கு.
கேமராலாம் இருக்குடி, ஒவ்வொரு பேக்காக எடுத்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கு.
பார்த்துட்டு what a girl she is nothing.
என்ன பாப்பா குடிக்கிறீங்க? ஏதோ மாமியாருக்கு மை வாங்குறேன்னு சொல்லிட்டு.
This is sugar cane juice.
Sugar cane juice நல்லா இருக்கா?
Yes, நல்லா இருக்கு.
நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி இருக்கா?
கம்பேர் டு யா நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. இங்கே வந்தவங்க வர்றவங்க சுகர் கேன் ஜூஸும் ட்ரை பண்ணுங்க.
அது அவங்களுக்கு தெரியாதா?
அவங்க ஒரு கோடி தடவை குடிச்சிருப்பாங்க, இருந்தாலும் நானே குடிக்கிறேன் அப்படின்னா நல்லா இருக்கும்னு அர்த்தம். குடிங்க.
நீ இவன் எல்லாமே குடிச்சிருப்பான்.
என்ன சொல்ற?
காத்தியானா வீடியோ பார்த்த மக்களுக்கு எல்லாருமே தெரியும். என்ன மக்களே?
ஆமா மக்களே.
ஃப்ரெண்டு லவ் மேட்ரு ஃபீல் ஆயிட்டாப்ல, ஆஃப்டர கூடாப்ல.